Lakshmi hi. Bhaskaran வாங்க, welcome. Krishna போதும், நன்றி. ஆமாண்ணா தாண்டிடுச்சுண்ணா, நன்றிண்ணா. கோவிலுக்கு எங்கேயும் போகலங்க. சேலம் நன்றி. சலீமா. பார்த்திபன் ஹாய். அருள்மிகு அமுக்கண்டீஸ்வரர் திருக்கைலாய வாத்தியக்குழு ஹாய்ங்க. சூப்பருங்க சூப்பருங்க. புஷ்பகரன் ஹாய்ங்க. ஒரு ஸ்டைல் கிடையாது உங்ககிட்ட, நல்ல மனசு. நன்றிங்க. என்ன வழி உனக்கு புரியாது கோவை. நன்றி. லோகேஷ் ஹாய். இந்தியா அப்படியா ஜிவி? நன்றி. வாங்க வாங்க, வந்தீங்கன்னா பார்க்கலாம். ஓகே. நிக்கி கேடி ஹாய்ங்க. நன்றி நன்றி. வாழ்க தமிழ். நன்றி. தனிஷ் hi. Good morning Babu, good morning. நன்றி வசந்தா, நன்றிங்க. ஓ நைட்டா இப்போ அங்கே? ஆமாம்ல, இங்கே டேனா அங்கே நைட் தானே. 12:40யா? ஓகே. ஒரு சாங் சிங் பாடுறேன் பாடுறேன். லைவ் இப்போ முடிக்க போகிறேன், பாடுறேன். நன்றிங்க நன்றிங்க நன்றிங்க. காமெடி வீடியோ நல்லா இருக்கா? ஓகே. சந்துரு நம்ம ஃப்ரெண்டாக இருக்கலாம். நீங்கள் குரோம்பேட்டா, நான் பம்மல். எல்லாரும் ஃப்ரெண்டு தாங்க, சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும். மதன் ராஜா வணக்கம்டா மாப்பிள்ள. வணக்கம் வணக்கம். வாங்க, மதுரையிலேருந்து. சாப்பிட்டீங்களா? சரோ thank you. சரிங்க சரிங்க குமரா. நன்றி வசந்தா. ஷாம் ஹாய். நியூஸ். சரிண்ணா சரிண்ணா, ஓகேண்ணா. கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது. கமெண்ட் டெலீட் பண்ணலன்னா வியூஸ் வருது இல்லையா? கணேஷ் ஹாய். இன்ஸ்டாலையா? இன்ஸ்டால என்ன டிபி வச்சுருக்கேன்? ஏன் டிபி தான் வச்சுருக்கேன். சாரியில், பிங்க் கலர் சாரியில். அஹ்மத் ஹாய். கிஷோர் பாண்டி. மெம்பர் யாருமே சேரலைங்க. நேற்று தாங்க ஓப்பனே பண்ணேன் ரமேஷ். இன்னும் யாரும் மெம்பர் சேரலை. சேரணும்னு விருப்பப்படுறவங்க சேரலாம். ஜெயவேல் அக்கா என் பேர் ஜெயவேல். ஹாய்ப்பா. பரம் ஹாய். ஷாம் நன்றி நன்றி. கஜேந்திரன் ஹாய். ஆதித்யா ஹாய். என்ன ஒரு அழகு. நன்றிங்க. ராம்ராஜ் ஹாய். அப்படியா இளங்கோ, நன்றி. ஜிவி பாய். ஜிவி தூங்குங்க. டைம் 12:30ன்னு சொல்கிறீங்க. தூங்குங்க தூங்குங்க. Good night.
Aditya, I am Ajith. போகும் பாதை தூரமே வாழும் காலம் இந்த வா இந்த சோகம் மறைந்தாலும். சூப்பர் சாங் லைக் the செல்வ கார்த்திக். செம்ம. எஸ்பிபி சாரை வந்து மறக்கவே முடியாது. அவர் இறந்த அன்னைக்கு நான் அழுதேன் பாருங்க. அப்போல்லாம் கன்சீவாக இருக்கேன் நான். சாப்பிடவே இல்லை அன்னைக்கு நான். எல்லாரும் திட்டினாங்க, என் ஹஸ்பண்ட்லாம் திட்டினாங்க சாப்பிடுன்னு. ரொம்ப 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 கஷ்டமாக இருந்தது அவர் இறந்தது எனக்கு. அஹ்மத், அது பிளாஸ்டிக் பூ. ஆமாம், பிளாஸ்டிக் பூ தான். அவங்களுக்கு லைவ் பிரேக் ஆச்சுன்னா அது அவங்க சிக்னல் ப்ராப்ளம். அப்படியா? அப்படியா? அப்போ எனக்கு நெட்டு நல்லா தான் இருக்கா? எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தது உன் முகம்தான் மேடம். ஓகே, நன்றி. உங்கள் பேர் என்ன? எனக்கு வலி என் வலி உனக்கு புரியாதுன்னு எப்படிங்க படிக்க முடியும்? இருந்து பார்த்து கொண்டு கழனும் அழகான முகம், அன்பான வார்த்தை, இனிமையான உச்சரிப்பு, என்னவென்று தெரியவில்லை. ஒருவேளை கடவுள் படைத்த மோகினியா? என்ன ஜெகன், எல்லாமே பொய்ன்னு சொல்ல போறீங்க லாஸ்ட்ல. துபாயில இருந்து பாக்குறீங்களா? ரொம்ப நன்றி ஜெகன். சாப்பிட்டீங்களா? துபாய் எப்படி இருக்கு கிளைமேட்? சவுண்ட் ஸ்பீக் நல்லா தானங்க பேசுறேன். நன்றி நன்றி. லவ் ஸ்டேட்டஸ் நன்றி. நீலு ஹாய். சுஷ்மா ஹாய்ங்க. Abhimannan hi. Good morning Sushma. Suresh, how are you? Thala today so cute. வெட்டி பசங்க. Good morning. பூவினை வெட்டினால் ஓகே, அழகு வந்துடுச்சா? என்ன சாப்பிட்டீங்க? தேஜு எங்க போயிட்டாங்க? சாப்பிட்டேங்க. தேஜு இங்கே தான் விளையாடிட்டு இருக்காங்க. நான் சேமியா சாப்பிட்டேன் வேலு. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? வசந்த் ஹாய்ங்க. சாப்பிட்ட சாப்பிட்டாமோ. ஜிமிக்கி கம்மல்.